தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசகத்தில் திருப்பொன்னூசலில் நாம் ஒரு பாடல் உங்களோடு பேசவிருக்கிறோம். உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னிப் பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே பண்ணிப் பணிந்திரைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்ஒத்தப்பு முளையீர் பொன்னூசல் ஆடாமோ. உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை, நாம் நெஞ்சிலே நினைத்து பார்ப்பதற்கு அரிய திரு உத்தர கோசமங்கை, மிகச்சிறந்த அருளாளன் இறைவன். பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்தாலே நெஞ்சிலே வந்து அமர்கின்ற இறைவன், உன்னற்கரியவன், நாம் எண்ணி பார்ப்பதற்கு அரியவன். ஏனென்றால் அனைத்துமானவனாக இருக்கிறான் அல்லவா? சொல்லானவன், பொருளானவன், சுருதியானவன், சுடராளி நெடுமாளுக்கு அருள் செய்தவன், பகலானவன். அதற்கடுத்து வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பியத்தும் நல்லான் தீயாடு நம்பன் தன்னை, அனைத்துமானவன், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி இருப்பவன். அதனால்தான் உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை என்று மாணிக்கவாசகர் எழுதியிருக்கிறார். மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே. அவன் மறையோன், மாமறையோன், சிவபெருமான் மாமறையோன், சொற்றுணை வேதியன், சோதிவானவன், மாமறையோன், மறைகளுக்கெல்லாம் சொந்தக்காரன், மறை தந்தவன், வேதம் தந்தவன், வேதியன், சொற்றுணை வேதியன். மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே. சிவபெருமானின் புகழினை சிவபெருமானின் பெருமையினை, சிவபெருமானின் அருட்சிறப்பினை பண்ணி பணிந்து இறைஞ்ச, அதை நெஞ்சிலே வைத்து பாடி சிவபெருமானை புகழ்ந்து பாடி, பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே நைந்து உருகி ஆட வேண்டும் நான் போற்றி. மாணிக்கவாசகர் தம்முடைய பாடலிலே எழுதியிருக்கிறார். பொய்யெல்லாம் விட வேண்டும் நான் போற்றி, மெய்யர் மெய்யனே வீடு தந்து அருளு போற்றி என்று போற்றி பாடியிருக்கிறார். மாமறையோன் தன் புகழே பண்ணி பணிந்து இறைஞ்ச பாடி, அன்பால் உருகி பாடி, உள்ளத்தால் உருகி பாடி போற்றி அடியார்கள் இருக்கின்ற பொழுது பாவங்கள் எல்லாம் பறந்து போகும். பாவங்கள் பற்றறுப்பான் யார்? சிவபெருமான். மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே, மறையோனாக இருக்கின்ற இறைவனின் புகழினை பண்ணி பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான். மிக அருமையாக எழுதியிருக்கிறார். பாவங்கள் பற்றறுப்பான். அப்பர் சொல்லுவார் அல்லவா, விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம், பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயர். அப்படி பாவங்கள் பற்றறுப்பான் சிவபெருமான். இறையருளின் சிறப்பினை அவர் சொல்லியிருக்கிறார். இறையருளின் சிறப்பினை மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். அன்னத்தின் மீது ஏறி ஆடும் அணிமயில் போல் எண்ணத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி. அந்த இறைவனுடைய எழில் பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோம். பாவங்கள் பற்ற அறுக்கின்ற இறைவனை புகழினை பாடி பொன்னூசல் ஆடுவோம். இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று. சிவபெருமானுடைய அருள் எப்படி இருக்குமா? மாணிக்கவாசகர் சொல்கிறார், இருள் கடிந்த உள்ளம், உள்ள முழுவதும் இருளாக இருக்கிறது. அப்படி உள்ளம் இருளாக இருக்கின்ற தருணத்திலே அங்கே ஒரு சூரியன் உதித்து எழுந்தால் எப்படி இருக்கும்? உள்ளம் வெளிச்சமாகிவிடும். அப்படி அடியார்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற கல்லாமை, அறியாமை, முயலாமை, இயலாமை, மாயை, ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும்மலங்கள் ஆகிய இருளினை சிவபெருமான் சூரியனாக எழுந்து இருளை போக்கி வாழ்வொளி ஏற்றித் தருகிறார். இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. இந்த பாடலின்படி நாம் இறைவனை வணங்கி, இறைவன் அன்பு செலுத்தி, திருவடிகளை வணங்கி, அன்றலர்ந்த மலர்போல் இருக்கின்ற திருவடியினை வணங்கி நாம் இறை அருளுக்கு பாத்தியமாக வேண்டும். அப்பர் சுவாமிகள் சொல்லுவார், குறுகினோமே கொய் மலர் சேவடியினையே குறுகினோமே. அன்றலர்ந்த கொய் மலர் சேவடியினையே குறுகினோமே. மீளா ஆளாய், இனி நாம் அங்கிருந்து மீள மாட்டோம், அங்கிருந்து திரும்ப வரமாட்டோம். மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமே. இதே மாணிக்கவாசக பெருமானும் சொல்லுவார், சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. மாணிக்கவாசகர் சொல்வார். அப்பர் சுவாமிகள் மீளா ஆளாய், நாங்கள் இனி மீண்டு வரமாட்டோம், மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமே. இங்கே சென்று சேர்ந்தேன் திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே. இப்படி நம்முடைய சமயக்குறவர்களெல்லாம் தேவார திருவாசக பதிகங்களை நமக்கு அருளி செய்திருக்கின்ற அருளாளர்களெல்லாம், 12 திருமுறைகளை நமக்கு தந்திருக்கின்ற அருளாளர்களெல்லாம், சிவனருள் பெற்றவர்களெல்லாம் திருவடியினை வணங்குவீர், திருவடியினை நினைத்து பாடுவீர் என்று சொல்கிறார்கள். திரும்புவது இல்லை, இறைவனின் திருவடியே அடைக்கலம், அப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவனுடைய திருவடிகள் சரணடைவோம். இறைவனுடைய திருவடிகள் நமக்கு மிகுந்த அருளினை கொடுக்கும், நல்ல வாழ்வினை கொடுக்கும். நாம் அனைவரும் அதிலிருந்து வாழ்வியல் நெறியாக எடுத்துக்கொள்வது இறை அருள் பாவங்களை போக்கும். பற்றறுப்பான், பாவங்கள் பற்றறுப்பான். தொல்பிறவி முன்பு பழைய பிறவி, ஏற்கனவே நாம் அனுபவித்த பிறவியில் இருக்கின்ற பாவங்கள் இந்த பிறவியிலும் தொடராது நம்மை காப்பான். தொல் பிறவி தீதோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான். பாவங்கள் பற்றற பிறப்பறுப்பான். பண்ணிய பாவங்கள், அதாவது மண்ணில் பயின்ற பாவங்கள், தீர்ப்பதற்கு நம்முடைய இறைவனுடைய அருள் உதவும். ஆகவே இறையருளோடு நாம் வாழ வேண்டும். சிவபெருமானுடைய அடியாராக இருந்து 12 திருமுறைகளை தொடர்ந்து வாசிக்க வேண்டும். அதிலே நெஞ்சிலே தாங்கி வைத்து நாம் போற்றி பாடி வர வேண்டும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.